வணக்கம், நான் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இப்ப காமிச்சேங்க, மதியம் தான் காமிச்சேன். ஒரு 2 மணிக்கு இது சோல்ட் அவுட் வீடியோல வந்துச்சு. புதுக்கோட்டைக்கு ஒரு வண்டி, இன்னைக்கு மட்டும் 3 வண்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வண்டி இன்னொன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 4 வண்டி. இது 5வது வண்டிங்க. நேத்து ஷாப் வீடியோ போட்டு இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு ஈவினிங் 5வது வண்டி கொடுக்குறேன். இதை வீடியோ போடாத வண்டி இது வந்துச்சு. இந்த புதுக்கோட்டை டெலிவரி என்ஜாய் எடுத்துன்னு போனாங்க. எடுத்துன்னு போனப்போ இது மாதிரி கெட்ஸ் வந்திருக்குன்னு தேனியில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஐயா ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாங்க. யூடியூப்ல வர வண்டி பத்தி அவருக்கு எல்லாம் தெரியும். என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி அவர் கேட்ட ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேன். இந்த தேனியில இருந்து வந்து ஹுண்டாய் கெட்ஸ் வீடியோ போடாமே போயிடுச்சு. இன்னொன்னு டிசைர் ஒன்று வந்திருக்குங்க, 2016 ஃபுல் ஆப்ஷன் வண்டி தெளிவா இருக்கு. அப்டேட் பண்றேன். டிசைர் நம்மள்ட்ட வந்திருக்கு. ஒன்னு அது கூட வீடியோ போடாம போயிடும். நீங்க வந்து பாருங்க, ஓகேனா வண்டி எடுத்துருங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவ்வளவு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி சார்,
சந்தோஷமா இதே மாதிரி வச்சுக்கணும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
பேசுங்க அப்போ.
சரி சார், ரொம்ப நன்றி ஐயா.
சொல்லுங்க.
பேசுங்க பேசுங்க, வண்டி எப்படி இருந்துச்சு?
சொல்லுங்க.
நான்
வண்டி எப்படி
வண்டியெல்லாம் நல்லா இருக்குங்க. வந்து பிடிச்சு போச்சு. நல்லா நல்லா திருப்தியா இருக்கு.
திருப்தியா?
என்ஜின் எப்படி ஐயா? ஏசி
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா ஒரு 40 வருஷமா வண்டி பத்தி தெரியும். முதல்ல காமிச்சிக்கல, அப்புறமா தான் அவர் சொன்னாரு. நீங்க பார்த்த மாதிரி வண்டி நல்லா இருக்குங்களா?
நான் சொன்ன மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, எங்க வந்தேன்னு சொல்லுங்க.
அது போதும்.
நாங்க தேனியில இருந்து வர்றோம்.
சரி ஐயா,
சரி.
தேனிக்கு பக்கத்துல கோவிந்த நகரம் கிராமம்.
நல்லபடியா வச்சுங்க.
ஓ ரைட்.
தேனியில இருந்து 15 கிலோமீட்டரு.
சரி,
சந்தோஷமா பொறுமையா போகணும்.
கொஞ்சம் பார்த்து போங்க.
பொறுமையா போங்க. நைட் டைம்ல எங்கன்னா ரெஸ்டாரண்ட்னா பெட்ரோல் பங்க் அந்த நிறுத்தி ரெஸ்ட் எடுங்க.
ஆமா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
ஹுண்டாய் கெட்ஸுங்க, ஒரிஜினாலிட்டி வந்தது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோம். இதை ஷாப் வீடியோ போட்டு சொன்னேன் நான். நேற்று வீடியோ போட்டு பேசின்னு சொன்னேன். மறுநாளே 4 வண்டி வித்துருவேன். 5 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 2 வண்டி டெலிவரி. 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு, 2 வண்டி டெலிவரி. தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த சேஸ் நம்பர் கூட நாங்க கரெக்டா சொல்லிடுவோம். என்கிட்ட கேட்கணும்னு இல்லை, எல்லாமே தெளிவா சொல்லிடுவோம். Bismillah Carsல எப்பவுமே தெளிவா கொடுப்போம், தெளிவுலாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஹுண்டாய் கெட்ஸ் வண்டி தெளிவா இருந்தது வச்சு. இன்னொன்னு ஸ்விஃப்ட் டிசைர் நம்மள்ட்ட பேல் ஒயிட்டோட ஒன்று வந்திருக்கு. AC power steering power window எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவான வண்டி அப்டேட்ல வந்திருக்குங்க. வண்டி கிளீனா இருக்கு. நாளைக்கு வீடியோ போடுறேன், இன்னைக்கு பிடிக்க முடியல, டைம் இல்லை எனக்கு. நாளைக்கு கண்டிப்பா போடுறேன். வண்டி தெளிவா பக்கா கண்டிஷன்ல ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ஜைலோ இருக்கு, இண்டிகோமா இருக்கு, அப்புறமா டெரனோ இதுவும் பாருங்க. இது இந்த டைம்ல பாருங்க, சரியா இருக்கும். நான் சொல்லுவாங்களே, ஈவினிங்ல இந்த வண்டி செம்ம லுக்கு காட்டுன்னு. வண்டி டாப் மாடலு டெரனோ, வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, அப்டேட்ல இருக்கு பாருங்க. ஹுண்டாய் கெட்ஸ் லோ பட்ஜெட்டுங்க. நம்மளை நம்பி வந்தாரு ஐயா, எடுத்துன்னு போறாரு. லோ பட்ஜெட்டுக்கு ஃபுல் ஆப்ஷனு, கிளீனா இருக்கு வண்டி. வண்டி கூட தொடக்கல, அவர் வரட்டும், அப்புறமா தான் தொடச்சே நான் காமிச்சேன் அவருக்கு. அவ்வளவு கிளீனா இருக்கு வண்டி, சுத்தமான வண்டிங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். லோ பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல வண்டி கொடுத்துருக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த i20 மாரி தான் இருக்கும் கெட்ஸும்.
i20 மாதிரி தான் இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனு. இதை போயிடுச்சு. இந்த லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு. ஒரு லோ பட்ஜெட். தேனி கிளம்புது, மதுரை தாண்டி தேனி. அவ்வளவு தூரத்துல நம்மள்ட்ட வராங்கன்னா இந்த 450 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. லோ பட்ஜெட்டே என் வண்டி நல்லா இருக்கும். ராத்திரி ஃபுல்லா அவங்க ஓட்டின்னு போகலாம். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். வேற வண்டி இதை காமிக்கிற அந்த டிசைரும் பாத்துருங்க. டிசைர் அப்டேட்ல வந்துச்சு. டச் ஸ்கிரீனோட நல்லா இருக்கு. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி கிளீனா இருக்கு. பேல் ஒயிட்ல நல்லா இருக்கு. 2016ங்க. ஒரு லோ பட்ஜெட் வாங்கி தரேன். யாரும் தராத ரேட்டுக்கு நான் தரேன். ரொம்ப கம்மியா தான் பண்ண போறேன். நாளைக்கு வீடியோ வரும். அதுக்குள்ள வண்டி பார்க்கணும்னா வந்து பாத்துருங்க. அவ்வளவு தெளிவா இருக்கும். டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்ல. ஸ்விஃப்ட் டிசைர் இன்னைக்கு 2016ல எங்கேயோ சொல்றாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு ரொம்ப கம்மியா தான் கொடுக்க போறோம். நேர்ல வாங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும் வண்டி. இந்த ஜைலோ கூட அப்படிதாங்க இருக்கும். சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ். வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த ஷைனிங் பாருங்க. ஈவினிங்ல இருக்கிற 6:45 மணி ஆயிடுச்சு. வண்டி தெளிவா இருக்கும். தெளிவெல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. என்னை பொறுத்த இருக்கும் எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கணும். வண்டினா ஒரிஜினாலிட்டி இருக்கணும். எல்லாம் நம்ம தர மாட்டோம். ஒரு லோ பட்ஜெட் தான். ஒரு டூ வீலர் பட்ஜெட்டோட கம்மி தான் இந்த சாண்ட்ரோ, இந்த கெட்ஸு. இதை கிளம்பும்போது லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுப்போங்க. நேர்ல வாங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வரவங்களுக்கு கைவிட மாட்டேங்க. கண்டிப்பா கொடுப்பேன். இந்த கூட நல்லா இருக்குங்க. ஆல்டோ K10. K10 உங்களுக்கு தெரியும். வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. TN 25 வண்டி நல்லா இருக்கு. எல்லா வண்டியும் நம்மளுக்கு தெளிவா இருக்குங்க. இந்த வீடியோ போடுறேன், அஞ்சு வண்டி கொடுத்துருக்கேன்னு நானும் நினைச்சு பார்க்கல. மறுநாள் காலையில அஞ்சு வண்டி மறுநாளே போயிடும்னு நினைச்சு பார்க்க மாட்டோங்க. ஆனா என்னை தேடி இருக்க மக்கள் நினைக்கிறாங்க என்கிட்ட வியாபாரம் ஆகுது. பூஜை போட்டு எடுக்கிறாங்க. தேனி, தேனி ஊரும் அவ்வளோ இயற்கையா இருக்கும். நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். நல்ல ஊர், நல்ல ஆளுங்க வந்து எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் தரமாட்டோங்க. வண்டி நல்லா இருந்துச்சுங்க. இந்த நைட்ல கூட காமிக்கிறேன். என் வண்டிலாம் தரமா இருக்குங்க. எந்த வண்டியும் எந்த குறையும் இருக்காது. குறை இருக்கிற வண்டி என்கிட்ட வராது. இந்த ராத்திரில எடுக்கிறாங்க. இப்ப தேனிக்கு போனவங்க நல்லா இருந்தா தானே போவாங்க. அந்த மாதிரி நல்ல பொருள் தான் கொடுப்பேன். கொடுக்கறனால தான் என்கிட்ட ராவும் பகலும் பார்க்கறது இல்லைங்க. வந்துருவாங்க, வந்துட்டு எடுத்துன்னு போயிருவாங்க. பிஸ்மில்லா காசை நம்புறவங்களுக்கு தெளிவா குடுத்துருவோங்க. லைட் வச்சா சரியா இருக்குங்க. வண்டி கிளம்புதுங்க. கொடுக்கிற பொருளை எப்படி கொடுப்போம்? சுத்தமா கொடுப்போம். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நல்லபடியா போங்க. சரிங்க, சரிங்க. கிளம்பிடுங்க. அப்பா புள்ள வந்தாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. நான் எங்களை மாரி தான் அப்பா புள்ள மாரி அவங்களும் வண்டி எடுத்துட்டாங்க. சந்தோஷமா போறாங்க. ஏதோ அவங்க காசு எடுத்து வந்தாங்க, லோ பட்ஜெட் தான் எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்ததுக்கு முடிச்சு கொடுத்துருங்க. ஃபுல் ஆப்ஷனுங்க. தரமா கொடுப்போங்க. தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். சுத்தமா இருக்கணுங்க. இதை கிளம்பிச்சு. லோ பட்ஜெட் தான். பில்லு காமிக்கிறேன், நேர்ல வந்து பாருங்க. கம்மி பட்ஜெட் தான் கொடுத்தேன், நல்ல வண்டி கொடுத்தேன். அடுத்தது டீசல் வந்திருக்கு. 2016ங்க. 2016 டீசல், டீசல் வண்டிங்க. லோ பட்ஜெட்டுக்கு இதுவும் பண்ணி தரேங்க. நேர்ல வாங்க, என்ன நம்பி வந்து எடுத்துன்னு போங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாம் தரமாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.